தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆளுநருக்கு எதிரான திமுகவின் போராட்டத்திற்கு அனுமதி அளித்தது தொடர்பாக தமிழ்நாடு அரசு மற்றும் காவல்துறைக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. பாஜக சார்பில் தொடரப்பட்ட இந்த வழக்கில் 4 வாரங்களில் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விதிகளை மீறி திமுகவினருக்கு காவல் ஆணையர் அனுமதி அளித்ததாக பாஜக சார்பில் குற்றம் சாட்டி வழக்கு தொடரப்பட்டிருந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு அரசு மற்றும் காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் 18 செய்தி தொகுப்புகளை பார்க்கலாம்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே கடன் கொடுத்தவர் தொடர்ந்து தொந்தரவு செய்ததாக கடிதம் எழுதிவிட்டு இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கட்டனாச்சம்பட்டியைச் சேர்ந்த செல்வகுமாருக்கு திவ்யா என்ற மனைவியும் 2 பெண் குழந்தைகளும் உள்ளனர். வெல்டிங் பட்டறை நடத்தி வந்த செல்வகுமார் ராசிபுரத்தைச் சேர்ந்த நபரிடம் 3 லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். அதற்கு வட்டி கட்டச் சொல்லி அந்த நபர் துன்புறுத்தி வந்ததாகவும் அதனால் தான் தற்கொலை செய்து கொள்வதாகவும் கடிதம் எழுதிவிட்டு செல்வகுமார் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் கூட்டம் கூட்டமாக சுற்றித் திரியும் தெருநாய்களால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மேல்மருவத்தூர் சாலை, அரசு மருத்துவமனை, அச்சரப்பாக்கம் சாலை, குளத்துமேடு உள்ளிட்ட பகுதிகளில் 30க்கும் மேற்பட்ட நாய்கள் உலா வருகின்றன. இவை சாலையில் நடந்து செல்வோரை துரத்துவதுடன் வாகன போக்குவரத்துக்கும் இடையூறாக உள்ளன. இதனால் அச்சத்துடன் பயணிக்கும் நிலை உள்ளதாகவும் அவற்றை பிடிக்க நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். தருமபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே பைக் மீது நெல் அறுக்கும் வாகனம் மோதிய விபத்தில் கூட்டுறவு வங்கி செயலாளர் உயிரிழந்தார். குண்டல்மடுவு பகுதியைச் சேர்ந்த வேடியப்பன் சுங்கரஹள்ளி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் செயலாளராக பணியாற்றி வந்தார். இவர் அலுவலக பணிக்காக தனது இருசக்கர வாகனத்தில் கடத்தூர் பொம்மிடி சாலையில் சென்றபோது பொம்மிடியிலிருந்து கடத்தூர் நோக்கி வந்த நெல் அறுக்கும் வாகனம் மோதியது. இந்த விபத்தில் நெல் அறுக்கும் இயந்திரத்தில் உள்ள கம்பி கழுத்தில் குத்தியதால் வேடியப்பன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்.
கடந்த 2 நாட்களாக பெய்த மழையின் காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் அறுவடைக்கு தயாராக இருந்த 20,000 ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்தன. திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு 3,50,000 ஏக்கர் பரப்பளவில் சம்பா நெல் சாகுபடி நடைபெறுகிறது. இந்நிலையில் 2 நாட்களாக பெய்த மழையின் காரணமாக பேரளம், நன்னிலம், குடவாசல், முத்துப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நெல் பயிர்கள் மழைநீரில் சாய்ந்துள்ளன. ஏக்கருக்கு இதுவரை 25,000 முதல் 35,000 ரூபாய் வரையில் செலவு செய்து நெற்பயிர்களை காப்பாற்றியதாக கூறக்கூடிய விவசாயிகள் ஒரு வாரத்தில் அறுவடை செய்து விடலாம் என்ற நம்பிக்கையில் இருந்தனர். ஆனால் பருவம் தவறி பெய்த மழையின் காரணமாக பெரும் இழப்பு ஏற்பட்டதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இடையில வந்து புகையான், தண்ணி வராத ஒரு கஷ்டம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கஷ்டத்தையும் இது பண்ணி நாங்கள் முன்னேறி வர டயத்தில் இப்போ பார்த்திங்கன்னா முத்துப்பேட்டை, திருவாரூரில் வந்து முத்துப்பேட்டை, குடவாசல், நன்னிலம், பேரளம், இது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சாஞ்சிட்டு இதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்யறதுன்னு எங்களுக்கும் தெரியல. அரசு அதிகாரி வந்து பார்த்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி.
கோவை மாவட்டம் வால்பாறையில் மதுபோதையில் 72 வயது மூதாட்டியை அடித்து கொலை செய்த நபர் கைது செய்யப்பட்டார். லோயர் பாரலை எஸ்டேட் பகுதியில் 72 வயதான சரோஜினி என்ற மூதாட்டி தனியாக வசித்து வந்தார். இவர் வீட்டின் வெளியே அமர்ந்திருந்த போது மதுபோதையில் அந்த வழியாக சென்ற அதே பகுதியை சேர்ந்த 23 வயது இளைஞர் ரங்கநாதன் இரும்பு கம்பியால் தாக்கி கொலை செய்து வீட்டில் வைத்து பூட்டிவிட்டு சென்றார். இது குறித்து அக்கம் பக்கத்தினர் அளித்த தகவலின் அடிப்படையில் வந்து மூதாட்டியின் உடலை மீட்ட காவல்துறையினர் வால்பாறையில் பதுங்கியிருந்த ரங்கநாதனை பிடித்து கைது செய்தனர். இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு தொகுதியில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிப்பதை உறுதிப்படுத்த கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் வரக்கூடிய 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. 57 வாக்குச்சாவடி மையத்தில் 2,26,000க்கும் மேற்பட்டோர் வாக்களிக்க உள்ளனர். இந்த தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக மத்திய தொழில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 240 பேர் ஈரோட்டிற்கு வந்துள்ளனர். இதனிடையே ஈரோடு கிழக்கு தொகுதியில் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிப்பதை உறுதிப்படுத்த துப்பாக்கி ஏந்திய துணை ராணுவம் மற்றும் உள்ளூர் காவலர்கள் கொடி அணிவகுப்பு நடத்தினர்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்த 3 யானைகள் கால்நடைகளுக்கான தீவனங்களை சுவைத்தன. பாலமலை அடிவார பகுதியில் கடந்த சில வாரங்களாக யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. விவசாய தோட்டங்களுக்குள் நுழையும் இந்த யானைகள் பயிர்களை சேதப்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் செல்வராஜ் என்பவரது வீட்டிற்குள் நுழைந்த 3 யானைகள் அங்கு கால்நடைகளுக்காக வைக்கப்பட்டிருந்த பருத்தி கொட்டை, குச்சி தீவன மூட்டைகளை எடுத்து சுவைத்துவிட்டு சென்றன. இந்த காட்சி அங்கு பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. புதுச்சேரி உருளையம்பேட்டை பகுதியில் நாட்டு வெடிகுண்டு வீசிய விவகாரத்தில் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 19ஆம் தேதி அதிகாலை 5:30 மணி அளவில் குடியிருப்பு வளாகத்தில் பலத்த வெடி சத்தம் கேட்டதாக பொதுமக்கள் காவல்துறையில் புகார் அளித்தனர். இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டபோது கண்டாக்டர் தோட்டத்தைச் சேர்ந்த ரவுடிகள் லோகு பிரகாஷ், ஸ்டிக்கர் மணி ஆகியோர் இடையேயான முன்விரோதம் காரணமாக நாட்டுவெடி வீசப்பட்டது தெரியவந்தது. தனது தங்கையை கிண்டல் செய்ததால் ஸ்டிக்கர் மணியை கொலை செய்ய திட்டமிட்ட லோகு பிரகாஷ் அவரை தேடியுள்ளார். அதிகாலை வரை அவர் கிடைக்காததால் விரக்தியில் இருந்த லோகு பிரகாஷ் ஸ்டிக்கர் மணி வசிக்கும் குடியிருப்பு பகுதியில் நாட்டு வெடியை வீசியுள்ளார்.
உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும் மகா கும்பமேளாவில் அம்பாஸ்டர் பாபா தொடங்கி IIT Baba வரை ஏராளமான சாதுக்கள் கவனம் ஈர்த்து வருகிறார்கள். யார் அவர்கள், அவர்களின் பின்னணி என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் எப்போதும் ஒரு கூட்டத்துடன் சுற்றுபவர் புறா பாபா. ராஜ்புரி மகராஜ் என்ற இயற்பெயர் கொண்டவருக்கு இந்த பெயர் வர காரணம் அவரது தலையில் ஒரு புறா 24 மணி நேரமும் அமர்ந்திருப்பதுதான். முற்களை கொட்டி அதன் மீது படுத்துக் கொண்டிருக்கும் இந்த முள் பாபா கொஞ்சம் கோபக்கார பாபா என்கிறார்கள். காரணம், முட்கள் உண்மையானவையா என்று கேட்ட செய்தியாளர் ஒருவரை கன்னத்திலேயே அறைந்து சீன் காட்டியிருக்கிறார்.
तो ये थे महाराज जी, बातचीत कर रहे थे हम।
3 அடி மட்டுமே உயரம் கொண்ட சோட்டு பாபா கடந்த 32 ஆண்டுகளாக குளிக்கவே இல்லையாம். ஆத்மாக்கள் இணைய வேண்டும் என்ற தனது வேண்டுதல் நிறைவேறாத காரணத்தால் அவர் இந்த கும்பமேளாவிலும் குளிக்க மறுத்துவிட்டார் என்கிறார்கள். வேலையில்லா பட்டதாரி போன்ற ஒரு பாபாவும் உள்ளார். காரணம், அவர் கடந்த 40 ஆண்டுகளாக உணவே சாப்பிடாமல் நாளொன்றுக்கு 10 தேநீரை மட்டும் குடித்து உயிர் வாழ்ந்து வருகிறாராம். டீ கடைக்காரராக இருந்து சாதுவாக மாறிய தினேஷ் ஸ்வரூப் யாரிடமும் பேசுவதும் கிடையாது. சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் இலவச பயிற்சி கொடுத்து வருகிறார். 50 ஆண்டுகள் பழமையான அம்பாசிடர் காரில் கும்பமேளாவிற்கு வந்த பாபாவும் ஹார்லி டேவிட்சன் மற்றும் ஸ்பிளண்டர் பைக்குகளில் வந்த பாபாக்களும் இந்த பட்டியலில் உண்டு. மற்றொரு பாபா கடந்த 9 ஆண்டுகளாக தனது கையை உயர்த்தி கொண்டே இருக்கிறாராம். அந்த கையின் நகங்களும் விரல்களை விட அதிகமாக வளர்ந்துள்ளது. சுமார் 30 கிலோ எடை கொண்ட ருத்ராட்ச மாலைகளை தலையிலும் கழுத்திலும் சுற்றி கொண்டு வலம் வரும் பாபா தனி ரகம். IIT பாம்பேயின் முன்னாள் விண்வெளி பொறியாளர் அபய் சிங் பெற்றோரின் சண்டைகளை பார்த்து வெறுத்து போனதால் துறவரம் பூண்டதாக கூறும் இவருக்கு என்ஜினியர் பாபா என்றும் IIT Baba என்ற பெயரும் உண்டு. கழுத்தில் 6 கோடி ரூபாய் மதிப்பிலான 4 கிலோ தங்க அணிகலன்களுடன் ஆசி வழங்கி வருகிறார் தங்க பாபா. கேரளாவைச் சேர்ந்தவரான இவர் கைபேசி உரையை கூட தங்கத்தில்தான் வைத்திருக்கிறார். தலையில் செடிகளை வளர்த்து வரும் அனாஜ்வாலே பாபா இயந்திர வாழ்க்கையை துறந்து இயற்கையான வாழ்க்கையை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்ற செய்தியை பரப்பி வருகிறார்.
12 ஆண்டுகளாக நின்று கொண்டே இருக்கும் காட்டீஸ்வரர் நாகபாபா பாலித்தீன் இல்லா உலகு என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார். ரஷ்யாவைச் சேர்ந்த ஆத்ம பிரேம் கிரி மகராஜ் என்பவர் இந்து கலாச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டு கடந்த 30 ஆண்டுகளாக சாமியாராக உள்ளார். 7 அடி உயரத்தாலும் ஆஜானபாகுவான தோற்றத்தாலும் மஸ்குலர் பாபா என இவர் அழைக்கப்படுகிறார்.